சசிகலா அரசியலுக்கு வருவதால் அரசியலில் எந்தவிதமான தாக்கமும் ஏற்படுவது கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் அருகே உள்ள வடத்தெருவில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு மத்திய அரசு ஏலம் விட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. மக்கள் ஏற்றுக்கொள்ளாத திட்டம் எதுவும் நிறைவேற்ற முடியாது. தமிழக அரசு இதை தடுத்து நிறுத்தும் என்று நம்புகிறேன். புதுக்கோட்டையில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் பேட்டி. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வரும் கொரோனா நோயாளிகளின் நிலை குறித்து திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் மருத்துவக் கல்லூரி முதல்வர் பூபதி உள்ளிட்ட மருத்துவத்துறை அதிகாரிகளுடன் கேட்டறிந்தார். இதன் பின்னர் நோயாளிகளுக்கு வழங்குவதற்காக முகக்கவசங்களை திருநாவுக்கரசர் வழங்கினார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருநாவுக்கரசர், கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளில் பிரதமர் மோடி மிகவும் மெத்தனமாக உள்ளார். இது கண்டனத்திற்கு உரியது. தொடர்ந்து ராகுல் காந்தி மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்றார். மாநில அரசுகள் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் தடுப்பூசிகளை இலவசமாக மத்திய அரசு தருகிறது என்று பிரதமர் அறிவித்துள்ளார். தடுப்பூசிகளுக்காக மத்திய அரசு ஒதுக்கிய நிதி எவ்வளவு என்று உச்சநீதிமன்றம் கேட்ட பிறகுதான் அவசர அவசரமாக மத்திய அரசு தடுப்பூசிகளை இலவசமாக மாநிலங்களுக்கு நாங்களே வழங்குகிறோம் என்று கூறியுள்ளது. கூடுதல் தடுப்பூசி வழங்க வேண்டும் என்று முதல்வர் பிரதமரை சந்திக்கும் போது வலியுறுத்துவார். புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் அருகே உள்ள வடத்தெரு பகுதியில் ஹைட்ரோ கார்பன் அமைப்பதற்கு மத்திய அரசு ஏலம் விடுவது தொடர்பாக கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழக அரசு இது குறித்து நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறேன். ஏற்கனவே நெடுவாசல் அறிவித்த பிறகு மக்களின் ஒத்துழைப்பு இல்லாததால் அது நிறைவேற்ற முடியாமல் போனது. மக்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் எந்த திட்டமும் நிறைவேறப் போகாது. புதுக்கோட்டை, தஞ்சை, thiruvarur, நாகை உள்ளிட்ட பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக தமிழக அரசு அறிவித்த பிறகும் இதுபோன்று மத்திய அரசு ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு ஏலம் விடுவதென்பது கண்டனத்திற்கு உரியது. இதற்கு மாநில அரசும் மக்கள் எதிரும் எதிர்ப்பு குரல் கொடுப்பார். நீட் தேர்வில் திமுக இரட்டை நிலைப்பாடு என்பது கிடையாது. நீட் தேர்வு தொடர்பு தொடர்ச்சியாக தமிழக அரசு ஒரு குழு அமைத்துள்ளது. அந்த முடிவு வந்த பிறகு மாநில அரசு நடவடிக்கை எடுக்கும். சசிகலா தினம்தோறும் ஆடியோ வெளியிட்டு வருவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், முன்னாள் முதல்வர் எங்களுடைய கட்சிக்காரர்களிடம் அவர் பேசவில்லை என்று கூறுகிறார். இது அதிமுகவிற்கும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கும் உள்ள பிரச்சனை. இதில் காங்கிரஸ் தலையிட முடியாது. சசிகலா தனது உடல்நிலையை பாதுகாத்துக் கொண்டு நல்லபடியாக இருப்பதுதான் நல்லது. அவர் அரசியலுக்கு வருவதால் எந்தவித தாக்கமும் ஏற்பட போவது கிடையாது. இதற்கு மேல் அவர் அரசியலுக்கு வந்து எந்தவித புரட்சியை ஏற்படுத்தப் போவதும் கிடையாது என திருச்சியில் திருநாவுக்கரசர் கூறினார்.
இப்போ வந்து மோடி பொறுத்தது இதில் வந்து ரொம்ப மெத்தனமாக இருக்கார் அவர். கடந்த ஒரு வருஷமாக மத்திய அரசு மிகுந்த மெத்தன போக்கோடு நடக்குது. இது வந்து ரொம்ப கண்டனத்திற்குரியது. தொடர்ந்து ராகுல் காந்தி இதனுடைய அபாயங்களை முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. கொரோனா வரப்போகிறது வர்றதுக்கு முன்னாலே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி மருந்துகள் தயாராகணும், கொடுக்கணும், போட ஆரம்பிக்கிற போது இலவசமாக கொடுங்க, எல்லாரும் மக்கள் பண்ண முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டு வந்து அந்த ப்ரைஸை வந்து அவங்களால தாங்கிக்க முடியாது, மத்திய அரசு இலவசமாக கொடுங்க, இப்படி எல்லாம் முத முத சொன்னதை அவர் தான் சொல்லிட்டே இருந்தார். ஸோ இப்போ எல்லாரும் மாநில அரசுகள்லாம் அழுத்தம் கொடுத்த பிறகு, எல்லா அரசியல் கட்சியும் அழுத்தம் கொடுத்த பிறகு இப்போ ஃப்ரீயாக நாங்களே தரோம்னு சொல்லியிருக்காரு. பட் அனௌன்ஸ்மெண்ட் பற்றி என்ன பண்ணுறது? வெற்று அனௌன்ஸ்மெண்ட்டு.
ஆக்சுவலாக அவைலபிலிட்டி இருக்கணுமில்ல. ரெண்டாவது சுற்று மூணாவது சுற்று வர்ற நிலையில் எத்தனை புதுசாக உற்பத்தி வேக்சின் தயார் பண்ணுறதுக்கு இந்தியாவில் கொடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டை கேட்குறாங்க, என்ன பண்ணியிருக்கீங்க? முப்பத்தி ஆறாயிரம் கோடி கொரோனாவுக்காக ஒதுக்கப்பட்டதுன்னு மத்திய அரசு சொன்னிச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்க, முப்பத்தாறாயிரம் கோடியில் வேக்சினுக்கு எவ்வளோ வாங்குனீங்க, எது எதுக்கு என்ன பண்ணீங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு கணக்கு கொடுன்னு கேட்ட பிறகு இப்போ அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, நாங்களே எல்லா மருந்தும் இலவசமாக நாங்களே கொடுக்குறோம், வேக்சின் கொடுக்குறோம்னு அறிவிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தேக்க நிலை இருக்குது. இதில் வந்து தொடர்ந்து மாநில அரசு அழுத்தம் கொடுக்கறது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ரெண்டு நாளில் டெல்லி போகிறாரு. போகும்போது இது குறித்து கூடுதல் வேக்சினுக்காக வற்புறுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வற்புறுத்துவார் கண்டிப்பாக. மத்திய அரசு அதே மாதிரி தொடர்ந்து காங்கிரஸ் நாங்கள் வந்து கவர்னர்கிட்ட போய் எல்லா மாநிலத்தையும் மனு கொடுத்தோம். மாவட்டங்களில் மாவட்ட தலைவர்கள்லாம் போய் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்ட்ட வேண்டுகோள் ஆகும்.
வழிகாட்டு நெறிமுறை.
சார் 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 இப்போ நெடுவாசல்ல ஏற்கனவே நம்ம போராட்டம் நடத்தி ஹைட்ரோ கார்பன் வரவிடாம தடுத்தோம். இங்க ஒரு பத்தாம் தேதி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏலம் விட்டதுல pudukottai மாவட்டம் வடதெருல வந்து ஹைட்ரோ கார்பன் அமைக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இது நீங்க நம்ம எப்படி பார்க்கணும்?
சரி, இது குறித்து கண்டிப்பாக வந்து தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி இது ஏற்கனவே மக்கள் வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் எதிர்ப்பு தெரிவித்து தெரிவித்து விடு விடுபட்டிருக்கு, செய்ய முடியாமல். அதனால் மக்களுடைய ஒத்துழைப்போ அனுமதியோ இல்லாமல் ஆரம்பிக்கப்படுகிற எந்த திட்டமும் முழுமை பெற முடியாது, வெற்றி பெற முடியாது.
இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சாங்க.
அறிவித்த பிறகும் மேற்கொண்டு இந்த மாதிரி மத்திய அரசு அறிவிக்கிறது வந்து கண்டனத்துக்குரியது. இதை வந்து மாநில அரசு கண்டிப்பாக எதிர்ப்பு குரல் கண்டிப்பாக கொடுக்கும், மக்களும் கண்டிப்பாக எதிர்ப்பாங்க, காங்கிரஸ் கட்சியும் கண்டிப்பாக எதிர்க்கும்.
ஓகே. இல்ல, ஏற்கனவே அவங்க ஆட்சியில இருந்த போது தான் அனுமதி கொடுத்ததா சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி அந்த அனுமதி இவங்க வந்து எப்படி மறுத்து இவங்க பேச போறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே அந்த ஹைட்ரோ கார்பன் அனுமதி கொடுத்தது திமுக ஆட்சியில தான் அப்படின்னு சொன்னாங்க.
நிலைப்பாடுன்னு ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சரி, ஒரு கட்சி வந்து மத்தியில் இருக்கட்டும் மாநிலத்தில் இருக்கட்டும், ஆட்சியில் இல்லாமல் இருக்கிற ஒரு கட்சி ஒரு கருத்து சொல்லுகிற போது அது அந்த கட்சியினுடைய கருத்து மக்களுடைய அபிப்பிராயத்தை பிரதிபலிக்குதுன்னு வச்சுங்க. அதே கட்சி இப்போ நான் காங்கிரஸே நாளைக்கு ஆட்சிக்கு வருது மத்தியில், இப்போ திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே விஷயத்தில் வந்து ரெண்டு விதமான நிலைப்பாடு கருத்து மக்கள்கிட்ட இருக்கும். அந்த ரெண்டையும் வந்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான பரிகாரம் காண வேண்டியது ஒரு அரசனுடைய பொறுப்பு. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குழு போட்டிருக்காங்க, நீதிபதி கொண்ட ஒரு கமிட்டி போட்டிருக்காரு. இதில் சாதக பாதகங்களை ஆய்வு பண்ணுங்கன்னு போட்டிருக்காரு. அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்களுடைய அந்த அந்த முடிவு வந்து வரட்டும். வந்த பிறகு அதுக்கு மேற்கொண்டு என்ன செய்யுங்கிறது மாநில அரசு அதை அந்த ரிப்போர்ட் வந்த பிறகு அவங்க மேற்கொண்டு முடிவு செய்வார்கள், நடவடிக்கை எடுப்பாங்க.
சார், அதிமுக சார்பாக அதிமுகல இருந்து trichy சேர்ந்த சசிகலா தற்போது வந்து ஒரு ஆடியோவா ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இது எந்த அளவுக்கு அரசியல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஸோ சசிகலா அவர்களுடைய ஆடியோ எதில் வருது?
ஜெயா டிவி
அவங்க டிவியில் வருது. இதை தவிர எங்காவது பொது டிவிலேயோ பொது இல்லை இல்லை அதில் வர்றதை எடுத்து போடுறாங்க.
இல்ல, எல்லா சேனலும் இல்ல, எல்லா சேனலுமே போடுறாங்க, எல்லா சேனலுமே போயிட்டு தான் இருக்கு.
அந்த ஒரு டிவியில் போடுறாங்க. அதை என்ன சொல்கிறாரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, அவங்க எங்கள் கட்சிக்காரங்கள்ட்டே பேசலை, அவங்க தினகரன் கட்சியோட அதை பேசிகிட்டு இருக்காங்க, அங்கே இருக்கிற ஒருத்தர் வெட்டு பேசிகிட்டு இருக்காங்கன்னு அவர் சொல்கிறாரு. என்ன இவங்க கட்சியில் பேசிகிட்டு இருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து அதிமுகவுக்குள்ளே இருக்கிற சம்மந்தப்பட்ட விஷயம், அல்லது இன்னொன்று வந்து அமமுகவா அதுக்குள்ளே சம்மந்தப்பட்ட விஷயம். அது இதுக்கும் காங்கிரஸுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
இல்ல, அந்த பேச்சுல யதார்த்தம் தெரியல சார்.
இல்ல, அதுக்கு அதுக்கு நான் சொல்லுவேன் சார், அரசியல்ல இது தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு தான் கேட்கிறேன்.
அந்த பேச்சுல அந்த பேச்சு அவங்களோட பேச்சுல யதார்த்தம் தெரியல
அரசியல்ல இது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
எப்படி
அரசியல்ல இது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், அவர் வந்து உடல்நிலையாக கவனிச்சுக்கிட்டு நல்லபடியாக உடம்பை பார்த்துட்டு இருக்கிறது பெட்டர் அவருக்கு. அதில் வந்து பெரிய தாக்கம்லாம் ஒன்றும் இருக்காதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. தொடர்ந்து முதல்லேருந்தே அதான் சொல்லிட்டு இருக்கேன். ஜெயில் போன காலத்துலேருந்து, விடுதலையான காலத்துலேருந்து, இப்போ வந்த காலத்துலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே வந்து அவர் ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டில் புரட்சியெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதா நான் கருதலை.
சார். அந்த ஆடியோ அந்த ஆடியோல யதார்த்தமான பேச்சு இல்ல, ஒரு திட்டமிட்ட.